என்ன சாப்பிட்ற? ஆ, சிக்கன்.
சிக்கன்.
நீ மட்டும் சிக்கன், அப்போ நான் என்ன சாப்பிட்றது?
நீ தான் ஃபாஸ்டிங் இருக்க, எனக்கு ஒன்றும் இல்லையே. நான் சிக்கன் சாப்பிடுவேன், எல்லாமே சாப்பிடுவேன்.
அப்போ எனக்கு
உனக்கு வெஜ் இருக்கு, சாப்பிட்றியா?
வெஜ்ஜா? இரு, எனக்கு நானே செஞ்சுக்கிறேன்.
என்ன செய்ய போற?
Gobi Manchurian fried rice.
Ah,
Hi friends, இன்றைக்கி என்னென்னா வீட்டில் எல்லாருமே வந்து கறி குழம்பு சாப்பிட்றாங்க. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி நான் வந்து எனக்கு கோபி ஃப்ரைட் ரைஸ் செய்யலான்னு இருக்கேன். இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். அதை ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஹாய் பிரணவி, இங்கே வா, இங்கே வா பிரணவி, இங்கே வா. ஹாய், டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. இது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதுதான். என்னென்னா கேரட்டு, கேப்சிகம், ஆனியன், அப்புறம் வந்து இதுக்கு பேர் என்னது, ஐயோ மறந்து போச்சுப்பா.
மறந்துட்டியா?
என்னது இதுக்கு பேர்?
பீன்ஸ்.
பீன்ஸ். ஆ பீன்ஸ். இது வந்து கேபேஜ். இதுதான் கேபேஜ், சாரி, இதுதான் கேபேஜ். இது வந்து காலிஃப்ளவர்.
கேபேஜ் காலிஃப்ளவரே தெரியல பாரு.
அப்புறம் வந்து இது டொமேட்டோ சாஸு, இது வந்து சோயா சாஸ். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருள்.
இதுதான் இன்கிரீடியன்ஸ்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. இதெல்லாம் நான் தான் இப்ப கட் பண்ணணுமா?
ஆமாம். என்ன இது?
கத்தி கையில வரும்ல அப்படின்னு நினைச்சிட்டேன். இங்க இருக்கு,
அதெல்லாம் பண்ண முடியாது, கட் பண்ண ஒழுங்கா.
நானே எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் கேபேஜ் கட் பண்ண போறோம்.
ஏ அது கேபேஜ் அடி, அடி பாவி, கேப்சிகம் முடியாது.
சாரி, ஏய் இதெல்லாம் போடுறாத, இது
எம்பிஏ தான் பச்சியா உண்மையா?
இதெல்லாம் போட்டுறாத போட்டுறாத நீ கேபேஜ் கேபேஜ்.
சரி சரி.
நெக்ஸ்ட் கேரட்டை நல்லா ஒல்லி ஒல்லியா,
ம்
பீன்ஸ் பீன்ஸையும் நல்லா சாப்பாக கட் பண்ணி வைக்கணும். Okay,
chief chef chief chef வந்திருக்காங்க.
என்ன என்னைய தேடுறாங்க?
நீங்க சொல்லுங்க மேடம் எதனா. ஆ நீங்க சொல்லுங்க.
காலிஃப்ளவர் உள்ளே போட்டுருவோம். அது கூட கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. தேவையான அளவு மைதா மாவு கொஞ்சம் போதும் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம், உப்பு, காலிஃப்ளவர் நல்லா இதில் போட்டு பிசைஞ்சிக்கணும்.
நல்லா சூடானதும் எண்ணெயில் காலிஃப்ளவரை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் ஒட்டாமல் இருக்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியன் அதில் போட்டுருவோம். அப்புறம் கேப்சிகம் போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த கேபேஜ் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிப்போம். அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டு, தென் பீன்ஸ் இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெஜிடேபிள்ஸ்லாம் வந்து சிக்ஸ்டி இல்லைனா செவன்ட்டி பர்சன்ட் வெந்திருந்தால் போதும். நல்லா வதங்கின பிறகு உப்பு, தேவையான மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள், கூட பெப்பர், அது கூட கொஞ்சம் சோயா சாஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கோபி எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாயில் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிப்போம். பார்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா அரிசி உடையக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி.
நான் செஞ்சேன்னு சொல்ல, உண்மையிலேயே மஸ்ட் ட்ரை, நல்லா இருக்கும் உண்மையாக டேஸ்ட்டாக. இந்த மாதிரி ரெசிபி வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.